M A ஹைதர் குழுமம் மற்றும் வெளிநாடு வாழும் தமிழர் நல சங்கம் மற்றும் அறக்கட்டளை இணைந்து நடத்தும் இந்த மாபெரும் கவன ஈர்ப்பு விழாவில்.
இந்த இந்த அமைப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, யாரை பத்தியும் கவலைப்பட மாட்டேன். என்ன முதல்ல கதாநாயகனா காட்டிட்டு பாக்கியா எல்லாரையும் பின்னாடி காட்டுறாங்க. இந்த உலகத்துல எவ்வளவு கஷ்டப்படுறியோ அவனுக்கு அந்த உலகத்துல உனக்கு சொர்க்கத்தை தரத்துக்கு ரெடியா இருக்கிறான்.
கேரள அரசு எப்படி அடையாள அட்டை வழங்கியிருக்கின்றதோ அதே போன்று தமிழ்நாடு அரசு அயலக தமிழர் அடையாள அட்டை வழங்க வேண்டும் என்று வெளிநாடு வாழ் தமிழர் சங்கம் அறக்கட்டளை நடத்தக்கூடிய இந்த மாநாட்டின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். வேணுமா வேண்டாமா?
M A Haider group cargo travels Umrah சர்வீஸின் நிறுவனர் சேர்மன் வளைகுடா வள்ளல் முனைவர் ஹஜ்ஜி டாக்டர் எஸ் எம் ஹைதர் அலி ஐயா அவர்கள் மேடைக்கு அழைக்கிறோம்.
இன்னும் பல பல விஐபிகளை கூட்டிகிட்டு வந்து இந்த குவைத்து மண்ணில் நமக்கெல்லாம் சிறப்புரையாற்ற அவங்களுடைய கருத்தை கேட்க உதவியாக இருந்துகிட்டு இருக்கிறாங்க. சரியா? நம்மளுடைய முழு ஒத்துழைப்பையும் டிவிஎஸ் நிறுவனத்துக்கு தந்து வழங்கணும்னு கேட்டுக்கிறேன். அது மாதிரி அரசியல் அமைப்புகளை சார்ந்த தலைவர்களையும் பிரதிநிதிகளையும் சமூக நல அமைப்பை சார்ந்த பிரதிநிதிகளையும் தலைவர்களையும் அன்போடு வருக வருக என வரவேற்று என் உரையை முடிக்கிறேன்.
மக்கள் மனங்களில் வாழும் முனிவர் அல்ஹஜி எஸ் எம் ஹைதர் அலி அவர்களையும் செயல் மாநில செயல் தலைவர் எனது பாசத்துக்குரிய அண்ணன் உஸ்மான் கான் அவர்களையும் மனதார இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று வரவேற்று, ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த சங்கம் வந்து நெல்லை மரக்கையாருங்கிற தலைமையில ஒரு மூணு பேரோ நாலு பேரோட தான் இந்த சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த சங்கத்துக்கு முக்கியமான அம்சம் எதுக்குன்னா, வெளிநாட்டில் வேலை செய்கிற மக்கள் எந்த மக்களாக இருந்தாலும் அவங்களுக்கு உடனடியாக அவங்களுக்கு நல்லதை செய்யணுங்கிறதுக்காக அமைக்கப்பட்ட சங்கம் இது. இதுல வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா, நாங்கள் மட்டும் செய்யலை, இதுக்கு முழுமையா எங்களுடைய இதுக்கு நாங்கள் எவ்வளோதான் இது செஞ்சாலும் இந்த பொருளாதார உதவிக்கு முக்கியமான காரணம் யாருன்னா எம்ஏ ஹைதர் குரூப்பின் நிறுவனர் அண்ணன் எஸ் எம் ஹைதர் அலி அவர்கள் தான். இந்த உறவுக்காரங்க இந்த மாதிரி நான் பிரச்சனை என்னென்ன இவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னா அப்படின்னு எந்த குறையும் பார்க்காம கண்டிப்பாக யாராக இருந்தாலும் கொண்டு வாங்கப்பா, பாதிக்கப்பட்ட தமிழர்களாக இருக்கட்டும் நாங்கள் கண்டிப்பாக செய்கிறோம்னு சொல்லி முதல் உதவியாக எங்களுக்கு எஸ் எம் ஹைதர் அண்ணன் தான் செஞ்சிருக்கிறாங்க. இந்த சங்கத்தில் வந்து முதல்ல வந்து தலைவராக இருந்த யாருன்னா என்னோட பாசத்துக்குரிய அண்ணன் நௌசாத் அண்ணன் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறமா மெஹராஜ், அப்துல் மஜீத், அப்துல் ஹமீத், மற்றவங்க நூறு நூறு முகமது இவங்கெல்லாம் வந்து தலைவராக இருந்தாங்க. அவங்களோட வழிகாட்டின் பேரு இப்போ நான் தலைவராக இருக்கிறேன். இந்த சங்கத்தை வளர்த்து எடுப்பதற்கு நிறைய பேர் கஷ்டப்பட்டுருக்கிறாங்க. அது உறுப்பினராக இருக்கட்டும், பொறுப்பாளராக இருக்கட்டும், அவங்களுடைய பங்களிப்பு இதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கு. இந்த சங்கத்துக்கு நான் வந்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான். நான் வந்து நூறப்பா மூலியமாக தான் இந்த சங்கத்தில் வந்து இணைஞ்சேன். அவர் என்னை கூப்பிட்டு போனாரு, வாப்பா இந்த மாதிரி ஒரு சங்கம் இருக்கு, நீனும் வந்து செயல்படு, உனக்கு என்ன ஏதுன்னு தெரியும்ல. நான் வந்து இந்த குவைத்தில் வந்து இருபத்தோரு வருஷம் ஆச்சு. இருபத்தோரு வருஷத்துல இந்த மாதிரி சங்கம் இருக்கிறதா எனக்கு தெரியாது. நான் அவரோட சேர்ந்து பயணித்தேன், சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன், மக்கள்லாம் எப்படிலாம் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத உணர்ந்து இந்த அமைப்புல வந்து நான் சேர்ந்து பணியாற்றிட்டு இருக்கிறேன். இந்த சங்கம் வந்து எந்த அரசியல் கட்சி சாராது. இது வந்து யாரா இருந்தாலும் சரி, எந்த மத அடையாளமும் இல்லாத தமிழர், நீ தமிழரா அவருக்கு எந்த ஹெல்ப்பா இருந்தாலும் முதல்ல நாங்க செய்வோம். அதுக்கு எங்க சங்கம் நீங்க எப்ப வேணாலும் தொடர்பு கொள்ளலாம், கண்டிப்பா நாங்க அதுக்கு உறுதுணையா இருப்போம். இந்த மாநாட்டில ஒரு பதினஞ்சு அம்ச கோரிக்கை வச்சிருக்கிறோம். இது தமிழ்நாட்டு அரசு உடனடியாக பரிசீலித்து நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், ஒன்றாய் சேர்வோம், ஒன்றாய் வெல்லுவோம். நன்றி.
என்ற அனைத்து விருந்தினர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வெளிநாட்டு வாழ் தமிழர் நலச்சங்கம் எடுத்த இந்த நிகழ்வு மிகவும் பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்கும் உரியது. அவர்களுக்கு எப்பொழுதுமே உறுதுணையாக முதுகெலும்பாக இருக்கும் ஐயா ஹைதர் ஐயா அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டு நிமிடம் மட்டுமே அழகாக சொல்லிவிட்டு செல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு காந்தியடிகள் அவர்கள் சுட்டுக் கொல்லப்படுகின்றார். ஒரே வருடத்திலே காந்தியடிகள் சுட்டுக் கொல்லப்படும் பொழுது இந்தியா முழுவதும் மிகவும் பெரிய பரபரப்பு ஏற்படுகிறது. காந்தியை கொன்றவருடைய கையிலே எழுதப்பட்ட பெயர் ஒரு இஸ்லாமியரின் பெயர். அதை பார்த்தவுடன் மகாராஷ்டிரத்திலே, பூனாவிலே மற்றும் பல நகரங்களில் முஸ்லிம்கள் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றனர். அப்பொழுது தமிழகத்திலே யார் சொன்னால் கேட்பார்கள் என்று என்று அன்றைய முதலமைச்சர் அவர்கள் தேடி பார்க்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு. அப்பொழுதுதான் அவர்கள் முடிவு செய்கிறார்கள், தந்தை பெரியார் ஒருவர் பேசினால் மட்டும்தான் தமிழகத்திலே இந்த எந்த ஒரு கலவரமும் உண்டாகாது என்று கூறினார்கள். தந்தை பெரியார் அவர்கள் திருச்சியில் இருக்கின்றார். அப்பொழுதுதான் இந்திய வரலாற்றில் முதன் முதலாக தூர்தர்ஷன் திருச்சிக்கு சென்று தந்தை பெரியார் அவர்கள் ஒவ்வொரு மணி நேரம் பேசுவதாக தொடர்ந்து அந்த செய்தியை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். தந்தை பெரியார் அவர்கள் கூறினார், இஸ்லாமியர்கள், இன்னும் சொல்ல போனால் சாய்புகள் கண்டிப்பாக காந்தியடிகளை கொன்றிருக்க மாட்டார்கள், மக்களே அமைதியாக இருங்கள், மக்களே அமைதியாக இருங்கள் என்று சொல்லிக் கொண்டே இருந்தார். திராவிடத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் உள்ள ஒற்றுமையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு தந்தை பெரியார் அவர்கள் தெளிவுபடுத்தி இருந்தார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஒரு திராவிட இயக்கம் தான் அன்று பாதுகாத்தது முஸ்லிம் மக்களை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அன்று திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் கிடையாது. ஆக திராவிடம் என்பது தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல இந்தியத்திற்கு தேவை என்பதை பதிவு செய்வதற்காகத்தான் இங்கு நான் இதை கூறிக்கொள்கின்றேன். தமிழகத்தை பொறுத்தவரை இந்துக்கள் என்றும் முஸ்லிம்கள் என்றும் கிறிஸ்தவர்கள் என்றும் ஒரு பொழுதும் சங்கி மங்கிகள் தமிழ் தேசியவாதிகள் என்று போலி தேசியவாதிகள் ஒரு பொழுதும் செய்ய முடியாது. தந்தை பெரியாரின் கருத்தை கொண்டு அவர்களை அழித்தெடுப்போம் என்பது உறுதி. இந்துக்கள் எல்லாம் அவர்கள் மதத்தால் இந்துக்கள், அவர்கள் இனத்தால் தமிழர்கள். முஸ்லிம்கள் எல்லாம் மார்க்கத்தால் முஸ்லிம்கள், அவர்கள் இனத்தால் தமிழர்கள். கிறிஸ்துவர்கள் எல்லாம் அவர்கள் மார்க்கத்தால் மதத்தால் அவர்கள் கிறிஸ்துவர்கள், அவர்கள் தமிழர்கள். இந்த ஒற்றுமை என்றும் தமிழகத்திலே நிலைத்து இருக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த மாநாடு வெற்றி பெற வாழ்த்தி அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அவர்களே, இம்மேடை மேடையில் இருக்கும் ஸ்ரீ ஹைதர் அலி, നമ്മുടെ மெயின் ஆக்டர் அவர்களே, எல்லாருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். இப்போ என்னை இந்த மேடைக்கு கூப்பிட்டது மெயினாக கேரளா அரசு வெளிநாட்டு மக்களுக்காக என்னெல்லாம் செய்துட்டு என்ன உதவி கொடுக்குறாங்க. இப்போ நிறைய காரியங்கள் தேவையாக ഒരുപാട് കാര്യങ്ങൾ இருக்கு. இந்த ரீசெண்ட் இயர்ஸ் வரைக்கும் இந்த என்ஆர் கேஸு, അതുപോലെ என்ஆர்ஐஸ் കൃത്യமான ശരിയായ രീതിയിൽ അറ്റൻഷൻ கிடைக்காது இருந்தது. இப்போ இந்த வேளையில கேரளா அரசு நிறைய உதவிகள் இதுக்காக செய்ய வேண்டிய ഒരുപാട് കാര്യങ്ങൾ ചെയ്തിട്ടുണ്ട്. மெயினா நோர்கா என்ன ஒரு ஒரு கவர்மெண்ட் ஃபங்க்ஷனை ஃபார்ம் பண்ணி நிறைய ஹெல்ப் அதில் கூட கொடுக்கறது. மெயினாக அதில் இப்போ நோர்கா கேர் இப்போ ரீசெண்டாக லான்ச் லான்ச் பண்ண போகிறாங்க. அது ஒரு இன்சூரன்ஸாக இருக்குது. அந்த insurance yearly premium eight thousand four hundred rupees கொடுத்தாங்க. அந்த வர ஒரு வருஷத்தில் அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் அவளுக்கு சிகிச்சை உதவிகள் கிடைக்கும். அதே போல டென் லேக்ஸ் வரைக்கும் ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் பாலிசியும் இதில் கவர் செய்யப்பட்டிருக்கு. ஸோ இந்த ப்ரோக்ராம் வந்து லான்ச் பண்ணுறது May twenty second for one month அந்த லான்ச் போயிட்டு இருக்கோம். ஸோ நிறைய ஆளுகள் கேரளைட்ஸாக இங்கே இருக்கக்கூடியவருக்கு, அதில் பல வெளிநாட்டில் இருக்கக்கூடியவருக்கு இது யூஸ் பண்ண முடியும். தேவையான ഒരുപാട് കാര്യങ്ങൾ ഇതുവഴി கிடைக்கும். അതുപോലെ நார்மலாக ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்தானா அதுக்கு ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்தால் நெக்ஸ்ட் டேலேருந்து இதோட எல்லா உதவிகளும் சிகிச்சை உதவிகளும் அதற்கு கிடைக்கும். அது என்னவே என்ன டிசீஸ் ஆனால் கூட கிடைக்கும். அதுபோல் இன்னொன்று பென்ஷன் பென்ஷன் ப்ரோக்ராம். இப்போ ரொம்ப உங்களுக்கு கேட்டால் அது ரொம்ப சின்ன அமௌண்ட்டாக இருக்கும். இங்கேருந்து பார்க்க அது ரொம்ப சின்ன அமௌண்ட்டாக இருக்கலாம். அது three thousand rupees five three thousand five hundred rupees every month இங்கேருந்து திரும்பி ஊருக்கு போனால் கேரளைட்ஸுக்கு சர்க்கார்லேருந்து கொடுக்குறாங்க. அதுக்கு நாம் என்ன பண்ணோம்னா monthly three fifty rupees especially from fifty five years to sixty years அந்த ஏஜில் இங்கே இருந்தானே அது கட்டலாம்.
இப்போ யங்ஸ்டர்ஸுக்கு கூட ஈஸியாக கிடைக்கும். But minimum five years, monthly three fifty rupees. அது ரொம்ப சின்ன அமௌண்ட்டு. கட்டினா உங்களுக்கு உலக எவ்வளோ நாள் இருப்போமோ அத்தனை நாள் மந்த்லி த்ரீ தௌசண்ட் ருபீஸ் பென்ஷனாக கிடைக்கும். அப்போ ஏர்லி சேர்ந்தவருக்கு ஒரு ஓரோ அடிஷ்னல் இயர்ஸுக்கும் அஞ்சு வருஷம் கட்டி அதுலேருந்து வர ஓரோ வருஷத்துக்கும் நூறு ஹண்ட்ரட் அண்ட் த்ரீ ருபீஸ் அடிஷ்னலாக கிடைக்கும். அப்படி ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு மந்த்து பென்ஷனாக கிடைக்கத்தக்க அந்த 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 ரீதியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இது கிடை இருக்குது. அப்படி நிறைய நோர்க்கா சார்புகள் இருக்குது. இன்னொன்று சர்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் அட்டஸ்டேஷன்ஸ். தென் இந்த பென்ஷன் பைசா போட்டிருக்கிறவளுக்கு பை எனி சான்ஸ் அவளுக்கு உயிர் தவறிப்பானா அவளுக்கு இந்த அவளோட ஃபேமிலி பென்ஷனாகவும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி ஒருபாடு காரியங்கள் நோர்க்கா மூலமாகவும் சர்க்காருக்கு மூலமாகவும் நடத்த கூடின ஒரு விவஸ்தை சர்க்கார் கேரளா அரசிலேருந்து பண்ணியிருக்காங்க. இன்னொன்று லீகல் அசிஸ்டன்ஸ். இப்போ கே பின்ன வெளிராஜ்யங்களில் இருக்கப்பட்ட கேரளைட்ஸுக்கு மெடிக்கல் அசிஸ்ட் மெடிக்கல் அல்ல லீகல் அசிஸ்டன்ஸ் கூடின ஒரு அட்வைஸ் கொடுக்கத்தக்க ஒரு பொசிஷன்லேயும் காரியங்கள் செய்துட்டு அப்படி நிறைய ஒருபாடு காரியங்கள் நான் இந்த கூட்டணியோட லீடர்ஸ்கிட்ட நிறைய காரியங்கள் கேட்டு கொடுத்துருக்கு, சொல்லி கொடுத்துருக்கேன். அப்போது நிறைய இன்டராக்ஷன் இது மூலமாக பண்ணலாம். நிறைய காரியங்கள் தமிழ் அரசுகிட்ட உங்களுக்கு ரிக்வஸ்ட் பண்ணி இது நடத்தி எடுக்கக்கூடிய தரத்தில் நிறைய கூட்டணிகள், தமிழ் கூட்டணிகள் குவைத்தில் இருக்குது. அவ எல்லாருமா சேர்ந்து ரொம்ப நல்ல ரீதியில் நிறைய உதவிகள் தமிழ் மக்களுக்கு கிடைத்தக்க ரீதியிலிருந்து ஒருபாடு காரியங்கள் உங்களுக்கு செய்ய முடியும் என்று கூறிக்கொண்டு உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.
M A ஹைதர் குழுமம், வெளிநாடு வாழ் நல சங்கம் மற்றும் நல அறக்கட்டளை இணைந்து நடத்தும் சிறப்பு கவன ஈர்ப்பாடு மக்கள் பெருந்திரள் மாநாட்டிற்கு தாயகத்திலிருந்து சிறப்பு விருந்தினராக வரவழைக்கப்பட்டு இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் நடிகரும் இயக்குனருமான மன்சூர் அலிகான் அவர்களே, நமது அனைவர்களாலும் வளைகுடா வள்ளல் என்று போற்றப்படும் நான் எனது வாழ்க்கையில் அவரை ரோல் மாடலாக ஏற்று நடந்து கொண்டிருக்கும் எனது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய டிவிஎஸ் குழுமத்தின் chairman doctor Haji S M Hyder Ali அவர்களே மற்றும் தமிழகத்திலிருந்து மற்றொரு சிறப்பு விருந்தினராக வருகை தந்து இந்த வேலையை இந்த மேடையை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எனது பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் சண்டி மூர்த்தி அவர்களே மற்றும் பேராசிரியர் மேனன் அவர்களே மற்றும் வந்திருக்கக்கூடிய அனைத்து விருந்தினர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு பெருந்திரளாக வந்து கலந்து கொண்டு அமர்ந்திருக்கும் எனது அன்பு உறவுகளே, டாக்டர் ஹைதர் அண்ணாரை பற்றி சொல்ல வேண்டும். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நிகழ்ச்சிக்கு முக்கிய காரணம் அவர்தான். அவர் அவரை நாடி யாரு சென்றாலும் ஒரு நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று சென்றால் அவர் கேட்பது முதல்ல என்னன்னு என்ன என்ன நிகழ்ச்சி கேட்பாரு, எவ்வளவு செலவு, என்ன ஆகுன்னு கேட்பாரு. உடனே சொல்லுவாரு, என்னால முடியும்னா முடியும்னு சொல்லுவாரு, முடியாதுன்னு முடியாதுன்னு சொல்லுவாரு. சொல்லுவாரு, சரி என்னால இது தர முடியுப்பா, நல்ல விதமா செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா போய் கேட்டா இல்லைங்காம வெறுங்கையா அனுப்புறது சரித்திரமே கிடையாது. அதனால அந்த டிவிஎஸ் ஹைதர், அந்த டிவிஎஸ் எம்ஏ ஹைதர் குழுமம் இன்னும் நமது நமக்கு நமது அரசியல் கட்சிக்கு தமிழ் அமைப்புகளுக்கு நிறைய செய்ய வேண்டும் என்று சொன்னால் இங்கே இருக்கக்கூடியவர்கள் அனைவர்களும் அந்த டிவிஎஸ் எம்ஏ ஹைதர் குடும்பத்திற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். இப்ப நம்மளாம் ஊர்ல இருந்து வந்திருக்கிறோம், எப்படியா இருந்தாலும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஊருக்கு போவோம். ஊருக்கு போகும்போது நமக்கு என்ன தேவை? கண்டிப்பா விமான டிக்கெட் தேவை. இன்னைக்கு குவைத்துல வந்து நல்ல சிறப்போடு செயல்பட்டு கொண்டிருக்குது டிவிஎஸ் டிராவல்ஸ். ஆக உங்களுடைய ஒத்துழைப்பை கொடுத்து நீங்கள் போய் அந்த டிவிஎஸ் டிராவல்ஸில் டிக்கெட்டை பெற்றுக்கொள்ளவும். அது மட்டுமல்ல, போகும்போது நீங்க ஊருக்கு போகும்போது முப்பது கிலோ லக்கேஜ், ஹேண்ட் லக்கேஜ் ஏழு கிலோ கொண்டு போறீங்க. ஆனா நீங்க போ கொண்டு போவீங்க நாற்பது கிலோ கொண்டு போவீங்க. அங்க போய் பங்காளி பிடிக்கலாம், ஒரு ரூபா கொடுக்கலாம், ரெண்டு ரூபா கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நீங்க போறக்கூடிய அந்த சந்தோஷத்துல ஏர்போர்ட்லயே உங்க சந்தோஷத்துல தொலைச்சிட்டு அங்க வந்து மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறீங்க. அதனால நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னா, டிவிஎஸ் கார்கோ அப்படின்னு செயல்படுது, சிறப்பா செயல்பட்டு இருக்குது. நீங்க ஊருக்கு போறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீங்க அந்த டிவிஎஸ் கார்கோல உங்களுடைய பொருட்களை அனுப்பி வச்சுட்டு நீங்க ஊருக்கு போனீங்கன்னா உங்களை வரவேற்கிறதுக்கு வரவேற்கிறதுக்கு நீங்க அனுப்பிய பொருட்கள் உங்களை காத்துக் கொண்டிருக்கும். வீட்டில் எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல் மிகவும் பாதுகாப்பான முறையில் அவர்கள் ஒப்படைக்கின்றார்கள். இங்க நீங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீங்க அந்த கார்கோவை போட்டுட்டு நீங்க ஊருக்கு போனீங்கன்னா நீங்க ஊர்ல போய் இறங்கி வீட்டுக்கு போகும்போது நீங்க அனுப்பிய பொருள் உங்களை வரவேற்கும். ஆக டிவிஎஸ் கார்கோவை நாடி உங்களுடைய பொருட்களை அனுப்பி வைங்கள். அது மட்டுமல்லாது இன்னும் ஒரு சின்ன உதாரணம், அண்ணனை பத்தி ஒரே ஒரு பாடல், தயவு செய்து யாரும் சொல்லக்கூடாது.
வாரி தரும் வல்லலுங்க டாக்டர் ஹைதரு, ஈடு இல்லா சொக்க தங்கம் டிவிஎஸ் ஹைதரு. ஆஹா ஏழைகளின் எழுச்சி நாயகன் நம்ம ஹைதரு. ஐயா முத்துப்பேட்டை கண்டெடுத்த முத்து ஹைதரு, பாசத்தில தாய போல தங்க ஹைதரு. ஆஹா பார்ப்போற்றும் பாசம் உள்ள நல்ல மனிதரு. ஐயா வாரி தரும் வல்லலுங்க டாக்டர் ஹைதரு, ஈடு இல்லா சொக்க தங்கம் டிவிஎஸ் ஹைதரு. ஆஹா ஏழைகளின் எழுச்சி நாயகன் நம்ம ஹைதரு. கோடிசானம் கொய்துக்குள்ள உங்களை போல் யாரும் இல்ல, நீங்க கோபத்துல சிங்கம் ஒன்னா பாசத்துல பச்சை புள்ள. ஏழைகளின் மனங்களிலே எப்பொழுதுமே நிறைந்திருப்ப, பார்ப்பவர்கள் அனைவரிடமும் பாசத்தோடு பழகிடுவர். ஐயா கொடுத்து செவந்த கரங்க நீங்க எங்களுக்கு கிடைச்ச வரங்க. ஐயா கொடுத்து செவந்த கரங்க நீங்க எங்களுக்கு கிடைச்ச வரங்க. ஹைதர் மகராசா உங்களை தான் வாழ்த்தும் இந்த சபைங்க. ஹைதர் மகராசா உங்களை தான் வாழ்த்தும் இந்த அலிங்க. வாரி தரும் வல்லலுங்க டாக்டர் ஹைதரு, ஈடு இல்லா சொக்க தங்கம் டிவிஎஸ் ஹைதரு. ஆஹா ஏழைகளின் எழுச்சி நாயகன் நம்ம ஹைதரு. பாட்டாளி மக்களிடம் பணிவோடு நடந்திடுவர், பாசம் கொண்ட மனிதர் என்று பாராட்டும் பெற்றிடுவர். உன்னை நாடி கஷ்டம் என்று வந்து விட்டால் காப்பாற்ற துடித்திடுவர், காசு பணம் அள்ளி தந்து கண்கலங்க வைத்திடுவர். ஹைதர் உங்களை போல யாரு, உங்க மனசு கடலை போல பாரு. ஹைதர் உங்களை போல யாரு, உங்க மனசு கடலை போல பாரு. ஆஹா உங்களுக்கு வளைகுடா வல்ல நின்னு பேரு. ஹைதர் உங்களுக்கு வளைகுடா வல்ல நின்னு பேரு. வாரி தரும் வல்ல நீங்க டாக்டர் ஹைதரு, ஈடு இல்லா சொக்க தங்கம் டிவிஎஸ் ஹைதரு. ஆஹா ஏழைகளின் எழுச்சி நாயகன் நம்ம ஹைதரு. ஐயா முத்துப்பேட்டை கண்டெடுத்த முத்து ஹைதரு, பாசத்துல தாய போல தங்க ஹைதரு. ஆஹா பார்ப்போற்றும் பாசமுள்ள நல்ல மனிதரு. ஆஹா வளைகுடா வல்லலுங்க நம்ம ஹைதரு. ஆக இவர் நமக்கு மென்மேலும் செய்திட இவர் பல்லாண்டு பல்லாண்டு பல நூறு ஆண்டு வாழ வேண்டும் என்று எனது சார்பாக உங்கள் சார்பாகவும் வாழ்க வாழ்க என்று கூறி எனக்கு வாய்ப்பு அளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே.
வராரு வராரு எங்க அண்ணன் வராரு, அள்ளி தரும் வள்ளல் எங்க ஹைதர் அண்ணன் வராரு.
எல்லா மனங்களையும் செய்வோம் சலவை. நாங்கள் இருக்க உனக்கும் எனக்கும் எதற்கு இனியும் கவலை?
எல்லா மனங்களையும் செய்வோம் சலவை. நாங்கள் இருக்க உனக்கும் எனக்கும் எதற்கு இனியும் கவலை?
உங்களுக்காக ஓடி வருகிறோம், எங்களோடு வாருங்கள்.
தடைகளையும் தகர்த்தெறிவோம், எங்களோடு சேருங்கள். பொறுமை இருக்கு, கருணை இருக்கு, அதுவே எங்களின் உயிர் துடிப்பு. மனம் இருக்கு, குணம் இருக்கு, அதுவே எங்களின் உயர் சிறப்பு.
வந்தவர்களை வாரி அணைப்போம், அதுவே எங்களின் பொறுப்பு.
வெளிநாட்டில் தவிப்பவருக்கு இருப்போம் நாங்கள் துடுப்பாக. கண்ணீரில் துடிப்பவருக்கு இமையாக இருப்போம் தடுப்பாக.
உறவுக்காக சேவைதான், பணம் எங்களுக்கு பயனில்லை. மக்களுக்காக பயணம்தான், துளியும் எங்களுக்கு பயமில்லை.
எல்லோரும் இங்கு நேர்மைதான், மனம் எப்போதும் தூய்மைதான். ஓடுற கால்கள் உங்களுக்காக ஓடோடி வர காத்திருப்போம். காலங்கள் போற்றும்படி கைகளை நாங்கள் கோர்த்திருப்போம்.
சாதி மதம் பார்ப்பதில்லை, கட்சி சாயம் சேர்ப்பதில்லை, வேற்றுமைகளை கலப்பதில்லை, உயிருக்கு நாங்கள் பயந்ததில்லை, தொடர் ஓட்டம் நிற்பதில்லை, தோல்விகள் எங்களை தொடுவதில்லை.
உறவுகளே வாருங்கள் வாருங்கள், ஒன்றாக சங்கத்தில் இணையுங்கள்.
மற்றவர் சுமையை குறையுங்கள், ஆதரவை தாருங்கள், மக்களை காப்போம் சேருங்கள், வெற்றிக்கு இல்லை தூரங்கள். வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல சங்கம், வெளிநாட்டில் வாழும் தமிழர்கள் நலச்சங்கம், வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல அறக்கட்டளை.
இது நம்ம சங்கம், நல சங்கம், மக்களுக்காக மலர்ந்த சங்கம், தமிழ்நாட்டிலும் வளர்ந்த சங்கம், உலகமெங்கும் உயர்ந்த சங்கம்.
தமிழ்நாட்டிலும் வளர்ந்த சங்கம், உலகமெங்கும் உயர்ந்த சங்கம்.
கண்களைப் போல கவனிப்போம், பயமறியா தம்பிகளாய் பயணிப்போம்.
கண்களைப் போல கவனிப்போம், பயமறியா தம்பிகளாய் பயணிப்போம்.
அகிலம் போற்றும் அறக்கட்டளை, ஆண்டவன் கொடுத்த கட்டளை, குடும்பமாய் இருப்போம் ஒன்றாக, தேவைகளை செய்வோம் நன்றாக.
தோல்வி இல்லாத பயணம் இது, தோல்வி இல்லாத பயணம் இது. மனிதத்தை எங்கும் வளர்த்திடுவோம், மக்களுக்காக வாழ்ந்திடுவோம்.
தடுக்கி விழுந்தால் மரணம் பெரும் ஆபத்தான பயணம், இருந்து நாங்கள் போராடுறோம், நாம் இனத்துக்காக வாதாடுறோம்.
இதுதான் எங்கள் கடமை, யாருக்கும் இல்லை நாங்கள் அடிமை.
இதுதான் எங்கள் கடமை, யாருக்கும் இல்லை நாங்கள் அடிமை.
வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல சங்கம், வெளிநாட்டில் வாழும் தமிழர்கள் நலச்சங்கம், வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல அறக்கட்டளை. எல்லா மனங்களையும் செய்வோம் சலவை, நாங்கள் இருக்க உனக்கும் எனக்கும் எதற்கு இனியும் கவலை.
உங்களுக்காக ஓடி வருகிறோம், எங்களோடு வாருங்கள்.
தடைகளையும் தகர்த்தெறிவோம், எங்களோடு சேருங்கள். பொறுமை இருக்கு, கருணை இருக்கு, அதுவே எங்களின் உயிர் துடிப்பு. மனம் இருக்கு, குணம் இருக்கு, அதுவே எங்களின் உயர் சிறப்பு.
வந்தவர்களை வாரி அணைப்போம், அதுவே எங்களின் பொறுப்பு.
வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல சங்கம், வெளிநாட்டில் வாழும் தமிழர்கள் நலச்சங்கம், வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல அறக்கட்டளை.